வாட் என்ன வாட் டு யூ நோ உனக்கு என்ன தெரியும் வாட் டு யூ நோ வாட்ஸ் த ப்ராப்ளம் என்ன பிரச்சனை வாட்ஸ் த ப்ராப்ளம் வாட் இஸ் நெக்ஸ்ட் அடுத்தது என்ன வாட் இஸ் நெக்ஸ்ட் விச் எந்த விச் புக் டு யூ வாண்ட் எந்த புத்தகம் வேண்டும் விச் புக் டு யூ வாண்ட் Which side are you on? நீங்கள் எந்த பக்கம் இருக்கிறீர்கள் Which side are you on? Which dress do you like? நீங்கள் எந்த ஆடையை விரும்புகிறீர்கள் Which dress do you like? Who? யார் Who is your best friend? உன்னுடைய நல்ல நண்பன் யார் Who is your best friend? Who is on the phone? ஃபோனில் பேசுவது யார் Who is ஆன் த ஃபோன் ஹூ டிட் திஸ் இதை செய்தது யார் ஹூ டிட் திஸ் ஹூம் யாரை ஹூம் டு யூ லைக் உங்களுக்கு யாரை பிடிக்கும் ஹூம் டு யூ லைக் did you மீட் தேர் அங்கு யாரை சந்தித்தீர்கள் ஹூம் you மீட் there? ஹூம் do you நோ தேர் அங்கு உங்களுக்கு யாரை தெரியும் Whom do you know there? Whose? யாருடைய? Whose son is he? அவர் யாருடைய மகன? Whose son is he? Whose friend are you? நீ யாருடைய நன்பன? Whose friend are you? Whose is this bag? இந்த பை யாருடையது? Whose is this bag? How? எப்படி? ஹவா your parents? உங்கள் பெற்றோர் எப்படி இருக்கிறார்கள் ஹவா your parents? How இஸ் your மம் உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க How இஸ் யுவ மம் How இஸ் இட் பாசிபிள் இது எப்படி சாத்தியம் How இஸ் இட் பாசிபிள் Why? ஏன் Why are யூ லேர்னிங் இங்கிலீஷ் நீங்கள் ஏன் ஆங்கிலம் கற்கிறீர்கள் ஒய் ஆர் யூ லேர்னிங் இங்கிலீஷ் ஒய் யூ லேட் ஏன் தாமதமாக வந்தாய் ஒய் ஆர் லேட் ஒய் டிட் யூ கோ தேர் நீங்கள் ஏன் அங்கு சென்றீர்கள் ஒய் டிட் யூ கோ தேர்